சங்கரன்கோவிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் என்ற பறையர் குடியிருப்பு. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 வீடுகள் இருக்குது. பறையர் சமுதாய மக்கள் 150 குடும்பங்கள் இங்கே வாழ்கிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஆண்டுகள் காலமாக இந்த குடியிருப்பில் வாழ்கிறாங்க. வீடு கட்டி பட்டா வாங்கி அந்த தீர்வை ரசீது செலுத்துகிறாங்க, மின் இணைப்பு ரசீது செலுத்தி வராங்க, அந்த வரி செலுத்துகிறாங்க. இப்படி எல்லாமே இருந்தாலுமே கூட இங்கே ஒரு சாலை வசதி கிடையாது, மின்சார வசதி அதாவது தெரு லைட்டு கிடையாது, குடிதண்ணீர் குழாய் இணைப்பு கிடையாது. இப்படி பல்வேறு அடிப்படை வசதிகள் கூட இங்கே கிடையாது. குறிப்பாக ஒரு மனிதன் இறந்து விட்டான்னா அவனுடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுறதுக்கான இடுகாட்டுக்கு கூட இந்த மக்களுக்கு இங்கே நிலம் ஒதுக்கப்படவில்லை என்பது திராவிட மாடல் ஆட்சியின் வெட்கக்கேடான செயல்.